சொன்னா, இந்த உலகத்தின் மீது உள்ள பற்றை வெறியை குறைத்து மறுமையின் மீது உள்ள பற்றை அதிகரிக்கும். அதுக்கு தான் உங்களை போக சொல்றேன். ரசூலுல்லாஹி சொல்றாங்க, ஒண்ணு மூத்து ஞாபகப்படுத்துங்கிறாங்க. இன்னொரு என்ன சொல்றாங்க, இந்த உலகத்துல உள்ள நிறைய அள்ளி கட்டுன்னு நினைக்கிறோமே, அந்த இடத்துல போனவுனங்க அப்படியே நம்ம டக்குன்னு சேஞ்ச் ஆகும். நீங்க அனுபவிச்சு பார்த்தா தெரியும். இந்த கபர்ஸ்தான் நின்ற உனங்க நம்முடைய எல்லா இதுவும் அடங்கி ஒடுங்கி போயிருவோம். நம்ம நம்மளுக்கு இதான் கதியோ, நம்ம என்னமோ ஆயிரம் வருஷம் வாழ போற மாதிரி அநியாயம் பண்ணிட்டு இருக்கிறோமே, இவ்வளவுதான லிமிட்டு, இவ்வளவுதான கதி, நம்மளை திருத்திக்கிடுவோம், நம்மளுடைய லைஃபை மாத்திக்கிடுவோம். அப்ப இந்த உலகத்தின் மீது உள்ள பற்றை குறைத்து மறுமையின் மீது உள்ள பற்றை அதிகரிப்பதற்காக வேண்டித்தான் கபர்ஸ்தானுக்கு போங்க நாங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். போக சொன்னது கபர்ஸ்தானுக்கு, பல கபர்கள் இருக்கிற இடத்துக்கு, அதை விளங்கிக்கணும். இது இப்னு ஹிப்பான்ல வரக்கூடிய காரணம். அதுக்கப்புறம் ஹாக்கிம்ல இதுக்கே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காரணம் சொல்றாங்க, ஃபஇன்னஹு யுரிக்குல் கல்ப வ ததுமவுல் ஐன வ துதக்கிருல் ஆகிரத்த. இது என்ன செய்யும் கேட்டா, இந்த கபரை போய் நீங்க கபர்ஸ்தானுக்கு போனீங்கன்னா உங்களுடைய கல்புல இரக்க உணர்வு உண்டாக்கும், உண்டாக்குமே. ஆனா கபர்ஸ்தானு கிட்ட போயிட்டு வந்தவனைய யாராவது தர்மம் கேட்டா கொடுத்துருவோம். கஞ்சனா கூட இருப்பான், கபரை பார்த்துட்டு வரும்போது வேணா கையேந்துட்டுமே, அவன் தான் படிப்பனையோட வர்றானே, அதை பார்த்து விட்டு இன்னும் நம்மளுக்கு இந்த கைதான் நினைச்சிட்டு வர்றானா, அப்படி அவன் அறியாமலே ஒரு இதயத்துல ஒரு இலகல் தன்மை, இலகல் தன்மை கிடைக்கும், கண்கள்ல கண்ணீரை வரவழைக்கும், ஆகிரத்தை நினைவுக்கு கொண்டு வரும் அப்படின்னு சொல்லி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இரக்க குணத்தை உண்டாக்குங்கிறாங்க, உலகப்பற்ற குறைக்குங்கிறாங்க, கண்களை கண்ணீர் வரவழைக்கும்னு சொல்றாங்க, மூத்துடைய ஞாபகத்தை உண்டாக்குங்கிறாங்க, ஆகிரத்து நினைவு உண்டாக்குங்கிறாங்க. இன்னொரு ரிவாயத்துல பைஹக்கில வரக்கூடிய ரிவாயத்துல ஃபைன்ன ஃபீஹா இப்ரத்தன், அதுல ஒரு படிப்பினை இருக்குது. நீ கபரை ஜியாரத்து பண்ணீங்கன்னா அதுல படிப்பினை இருக்கு. கெட்டவன்லாம் இருப்பான், அவனுக்கு ஏற்பட்ட கதியெல்லாம் நீ பாப்பீங்க, அது ஒரு படிப்பினை. இவன் என்ன ஆட்டம் போட்டடா, என்னாச்சு இப்ப, என்ன எங்கதான் கிடக்குற அப்படின்னு சொல்லி அதை வந்து சொல்லுவாங்க. என்ன அது அப்படி அப்படி ஒரு ஒரு விரக்தியான நிலைமை, வாழ்வில காணாத சமரசம் உலாவும் இடம்ங்கிறாது. கபிரஸ்தான் இருக்கிற சமரசம் உலாவும் இடமா, ஆண்டி எங்க அரசன் எங்க எல்லாம் இங்கதான், ஆண்டி இங்கதான் இருக்கிறான், அரசன் இங்கதான் இருக்கிறான் படிக்கிறானே, அதான் அப்படியான ஒரு விரக்தியான ஆண்டி பையன் இருப்பான், இங்க அரசன் இருப்பான், இங்க பிச்சைக்காரன் இருப்பான், அதுக்கு பக்கத்துல பணக்காரன், இங்கனுக்குள்ள ஆம்பளை, அங்கனுக்குள்ள பொம்பளை, இங்கனுக்குள்ள இளைஞர்களுக்குள்ள கிழவன், எல்லாம் ஒண்ணா போய் சேர வேண்டியதுதான். ஆடி அடங்குற இடம் அதுதான். இப்ப ஒரு பாடம் வருதா இல்லையா? இது அடிக்கடி போய்கிட்டு இருக்கும் பொழுது நம்ம தப்பு செய்யறதுக்கு என்னங்க காரணம் யோசிச்சு பாருங்க. நம்ம வந்து மௌத்து இருக்கிறத கன்ஃபார்மா நம்ம நம்பினாலும் இந்த உலகத்தினுடைய ஆசை வந்து அதுக்கு ஒரு திரையை போட்டு விட்டுருது. எப்பவும் மௌத்தியா வரமாட்டேங்குது. இப்ப மௌத்தாயிட்டு என்ன செய்ய நினைச்சாலும் தப்பு செய்வானா? திருட போறான், திருடிக்கிட்டு இருக்கும் போதே மௌத்தா போனா என்ன ஆகுறது நினைச்சு பார்த்தா திருடுவானா? கொள்ளையடிக்க போறீங்க, அந்த நேரத்துல நீ மௌத்தா போய் என்ன செய்வ?
தண்ணி அடிக்க போய் சாராய கடையில மண்டை போட்டா என்ன ஆகுறது அப்படின்னு நினைச்சு பார்த்தா தப்பு செய்வானா? அப்ப இந்த மரணத்தினுடைய நினைவுகளை நம்மளை அதிகப்படுத்திக் கொள்ளக்கூடிய ஒரு தூண்டுதலாக அமையக்கூடியது கபரு ஜியாரத்து. இப்ப வழங்கி போச்சா உங்களுக்கு? இதுக்கும் தர்காவுக்கு என்னங்க சம்பந்தம்? ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கபருக்கு நீங்கள் போங்கள், அங்கிருந்து அருள்களை அள்ளி வருவீர்கள் சொன்னாங்களா? கபருக்கு நீங்கள் போங்கள், அங்க போய் உங்களுடைய துஆக்களை எல்லாம் வாங்கி வாருங்கள் என்று சொன்னார்களா? கபருக்கு நீங்கள் போங்கள், அங்க உள்ள பரக்கத்துகளை அள்ளி வாருங்கள் என்று சொன்னார்களா? இல்லையே. கபருக்கு போ, முதல்ல அந்த கபரு இல்லைன்னு சொல்லிவிட்டாங்க. இப்ப இவங்க கட்டி வச்சுக்கிட்டு ஜியாரத்துல ஏமாத்துறாங்களே, அந்த கபருக்கு போனா யாருக்கு மௌத்தியாவும் வரும் சொல்லுங்க பாப்போம். அந்த சாம்பிராணி வாடை டன் கணக்குல போட்டு வச்சிருப்பாங்க. அங்கிட்டு பார்க்க சைக்கிள் பிராண்ட் பத்தி அது ஒரு பக்கம் கொளுத்தி வச்சிருப்பாங்க, கும்முண்டு அடிக்கும். இந்த பக்கத்துல பொம்பளைய மல்லிகை போனா வச்சு நிப்பாளுவோம், அது ஒரு பக்கம் ஒரு மாதிரியா இருக்கும், கலர் கலரா வந்து நிப்பாங்க. இவங்க அதுக்கு தானே போறாங்க. அங்க இன்னும் கொஞ்ச நாளைக்கு வாழலாம்னு யாவும் வருமா? அந்த பில்டிங் கட்டடம், கீழே மார்பிள் கல்லு, இதையெல்லாம் தர்காவுல சொல்றேன், இதையெல்லாம் பார்த்தோம்னா இன்னும் கொஞ்சம் நாளைக்கு இருக்கணும் உலகத்துல, அந்த யாவும் வருமா? அல்லது மௌத்தி யாவும் வருமா? உலகத்தினுடைய பற்று குறையுமா, பற்று அதிகமாகுமா? அங்க போய்கிட்டு கண்ணீர் வருமா அல்லது ஒரு சந்தோஷம் வருமா? எதுக்கு போறீங்க? முக்காவாசி பேரு ஜியாரத்துக்கு போறீங்க, தெரியாத யாருக்கு? ஜியாரத்துக்கு தான் போறாங்க, எதுக்கு பாட்டு கச்சேரிங்கிற, எதுக்கு குறவு முறை டான்ஸ் வைக்கிறான் அன்னைக்கு? ஜியாரத்துக்கு தான் போறது இல்ல, அது ஒரு போர்வை, மக்களை ஏமாத்திக் கொள்வதற்காக வேண்டி வைக்கிற போர்வை. அன்னைக்கு மக்களை ஈர்த்து பாட்டு கச்சேரி, அன்னைக்கு ஒரு டான்ஸ், காபரே டான்ஸ் எல்லாம் வைக்கிறான் தர்காவுடைய கந்தூரிகள்ல. காபரே டான்ஸுங்க, அந்த அளவுக்கு போஸ்டர் அடிச்சே ஓட்டுறான். ஜெயபாரதியுடைய நடனம் நடைபெறவிருக்கிறது, அதை பார்த்து விட்டு மகானுடைய நல்லாசி பெற்று செல்லுமாறு கேட்டுக்கொள்கிறோம். இப்படிக்கு நாட்டாண்மை பஞ்சாயத்தார்கள் போஸ்டருங்க, போஸ்டர் அடிச்சு ஓட்டான். தஞ்சாவூர் ஜில்லாக்கள்ல தர்காவுடைய விழாக்களை போய் பார்த்தீங்கன்னா இப்படிதான் பிந்து கோச நடனம். இந்த கல்லாறுங்கிற ஊரு நாகப்பட்டினத்து பக்கத்துல பிந்து கோசை விட்டு ஆட விட்டாங்க. இஸ்லாமிய இன்னிசை கட்சி நடக்கிற ஆளா பிந்து கோசை ஆடுற ஆளா, கடைசியில கலாட்டா வெட்டு குத்தலாம் நடந்து இப்ப பிந்து கோசை கூப்பிடுறல அவங்க. எதுக்கு சொல்றேன்னு கேட்டா இவன் சும்மா ஏமாத்துறாங்க, அதுல பக்தியா வருது, ஆகிரத்தியா வருதா? உலகத்துல உள்ள எல்லா சைத்தானியத்தும் ஒண்ணு சேர்ற இடமா இருக்கு. அன்னைக்கு பாத்தீங்கன்னா ஆணு பெண்ணு உரசக்கூடியது, இடிச்சுக்கிட்டு போறது, அது மாதிரி திருட்டு என்ன இருக்கும், தண்ணி கிண்ணி எல்லாம் கிடைக்கக்கூடிய ஒரு நாள் இருக்குன்னா அடே ஹஜ்ஜில போய் பாரு, உன் நாகூரை விட லட்சம் மடங்கு கூட கூடுறான். நாகூர்ல என்ன கூட்டம்? ஆயிரம் நாகூரத்துக்கு வைக்க முடியாத கூடுறானே. ஒரு கஞ்சா உண்டா, ஒரு அபின் உண்டா, ஒரு பிராத்தல் உண்டா? அது பக்தி. அங்க போய் பாரு, மஸ்ஜித் நபவியில போய் பாரு, அங்க உண்டா? இதெல்லாம் தாண்டின கூட்டம், அடி நொறுக்கி போடுவான். அங்க போய் கையேந்து ஆட்டி பிஞ்சு போடுவான். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அரக்க சத்தத்தை கபர் பள்ளிவாசல் உனக்கு இப்படி சொல்லணுமே தவிர இப்படி கையை நீட்டினான்னு வைக்க அட்டி போலீஸ் நிப்பான், சுருத்தி பின்னி எடுத்துருவான், சிறு சிறுக்குண்டு அடிக்க ஆரம்பிச்சிருவான். அல்ல காப்பாத்தி இருக்காத. அப்ப எதுக்கு சொல்ல வர்றோம்? கபர் ஜியாரத்து என்று மார்க்கத்தில் உண்டு, இல்லைன்னு சொல்லல. அது கபர்ஸ்தானுக்கு போவது. எதுக்கு போகணும்? அது கூட ஒரு நோக்கத்துக்கு ஒரு காரணத்தை சொல்ல சொல்றாங்கன்னா அந்த காரணம் இருந்தா தான் போகணும். ஆகிரத்து யாவும் வருமா?
மூத்தியா வருமா? உலகத்தினுடைய பற்று குறையுமா? அதுக்கு தான் போகணுமே தவிர எதுக்கு போறது இல்ல. இவங்க எதுக்கு வணங்குறதுக்குள்ள போயிட்டு இருக்காங்க? வணங்குறதுக்கு வேற மாதிரியான நோக்கங்களுக்கு தான் அன்னைக்கு தர்காக்கள்ல கூட்டம் அலமோதுது. நீ பக்தியை மட்டும் சொல்லி கூட்டு வார பார்ப்போம், கச்சேரி இல்லாம, டான்ஸ் இல்லாம, கஞ்சா அப்படின்லாம் கிடைக்காம, பிரார்த்தனை இல்லாம ஒரு தர்கா விழா நடத்தி பாரு, எத்தனை பேர் வரான்னு பார்ப்போம். சும்மா சோக்காட்டினா மக்களுக்கு விருப்பமே இல்ல. முஸ்லீம்கள் தெளிவா இருக்கிறாங்க. போறவன் எல்லாம் தப்பு செய்ய போறான், கொஞ்சம் பேர் தான் கும்பிட போறான். இதுதான் யதார்த்தமானது. உலகத்தினுடைய இன்பத்தை ஆகிரத்தை விட்டுட்டு துன்யாவுடைய யாபத்துக்கு தான் போறான். இதுதான் இதுல விளங்கி போச்சா? இது ஆகிரத்து யாபத்தை உண்டாக்கவே இல்லை. இன்னும் சொல்ல போனா பேப்பர்ல போட்டு நார் அடிக்கிறான் அந்த கோவலத்து நடக்கிறது. போட்டானா வாரப்பத்திரிகை அம்புட்லையும் போட்டு தர்காங்கிற பேர்ல என்ன நடந்துகிட்டு இருக்காங்க? எல்லா சமாச்சாரமும் Islam த்துக்கு கேவலத்தை ஏற்படுத்துற மாதிரி, காரி துப்புற மாதிரி, முஸ்லீம்கள்னா இப்படிதான் காட்டுற மாதிரியான சமாச்சாரம் எல்லாம் இந்த பக்கத்துல உள்ள கோவத்தில் நடக்குது. இல்லைன்னு சொல்ல முடியுமா? அப்ப இதெல்லாம் நம்ம பார்க்கணும். தர்காவுடைய ஜியாரத்துங்கிறது வந்து இது மார்க்கத்துல கிடையாது. கபருஸ்தானுடைய ஜியாரத் என்பது மார்க்கத்துல உண்டு. எந்த அளவுக்கு தவிர்க்கணும்னு கேட்டா இன்னும் இருக்கு பாருங்க, எந்த அளவுக்கு நம்ம தவிர்க்கணும். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்திட்ட வந்து ஒரு சஹாபி, இது ரொம்ப அருமையான ஒரு Hadhees உங்க. ஒருத்தர் வந்து புவானான்னு ஒரு இடம் இருக்குது அரபு நாட்டுல, மதீனாவுக்கு பக்கத்துல புவானா அப்படின்னு ஒரு இடம் இருக்குது. அது ஒரு திறந்த ஒரு திடல், சந்தைங்கிறோம்ல, சந்தை மாதிரி ஒரு இடம். இவர் என்ன பண்றாருன்னா, Islam த்துக்கு வர்றதுக்கு முன்னாடி ஒருத்தர் நேர்ச்சை பண்ணி போடுறாரு. என்ன நேர்ச்சை பண்ணிடுறாருன்னு கேட்டா, ஒரு பேர் வரல, அந்த சகாபி பேரு, ஒரு மனிதன் தான் வருது. நேர்ச்சை பண்றாரு எப்படின்னா, எனக்கு வந்து குழந்தை பிறந்துருச்சுன்னு சொன்னா நான் வந்து புவானாங்கிற இடத்துல வச்சு அல்லாவுக்காக வேண்டி, அவங்க அல்லாஹ் நம்புனாங்க, என்ன தானே சொல்லியிருக்கேன், மக்காவுடைய காபிர்கள் வந்து அல்லாஹ்னு மறுக்கல, அல்லாவுக்காக வேண்டி நான் ஒரு ஒட்டகத்தை அறுத்து பலியிடுவேன், அல்லாஹ் எனக்கு ஒரு குழந்தையை தந்துட்டான்னு சொன்னா அல்லாவுக்காக வேண்டி இந்த புவானாங்கிற இடத்துல வச்சு நான் ஒட்டகத்தை அறுத்து பலியிடுவேன் அப்படின்னு அவர் நேர்ச்சை பண்ணிடுறாரு. பிறகு Islam த்துக்கு வந்துடுறாரு, குழந்தையும் அல்லாஹ் கொடுத்துறான். Islam த்துக்கு வந்துடுறாரு, குழந்தையும் கொடுத்துறான். இப்ப என்ன செய்யறாருன்னா, ரசூலுல்லாஹ்ட்ட வந்து சட்டம் கேட்க வர்றாரு. அல்லாஹ்வுடைய தூதரே, நான் அறியாமை காலத்துல இப்படி ஒரு நேர்ச்சை பண்ணிவிட்டேன். எப்படி நேர்ச்சை? புவானா என்ற ஒரு இடத்துல நான் ஒரு ஒட்டகத்தை அறுத்து பலியிடுவதாக நேர்ச்சை பண்ணிட்டேன். அல்லாஹ்வுக்கு தான், வேற யாருக்கும் இல்ல, அல்லாஹ்வுக்காக அறுத்து பலியிடுவதாகத்தான் நான் வந்து நேர்ச்சை பண்ணிட்டேன், அதனால நான் அதை நிறைவேற்றலாமா கேட்கிறார். அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துக்கு வந்து இந்த புவானாங்கிற இடத்துல என்ன விஷயம் விசேஷமா அவர் குறிப்பிடுறாருல, இத்தனை இடங்கள் இருக்கும்போது வீட்டுல வச்சிருக்குன்னு சொல்ல வேண்டிய இவரு புவானான்னு இருந்தாலும் கூப்பிடுறாரு, விசேஷம் ஏதாவது விஷயம் இருக்குமோ? ரசூலுல்லாஹ்வுக்கு சந்தேகம் வருது. ஒரு குறிப்பிட்ட இடத்தை சொல்லி நேர்ச்சை பண்றதா இருந்தா அதுக்கு என்ன அப்படி முக்கியத்துவம்? அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் விசாரிக்கிறாங்க. என்ன கேட்கிறாங்கன்னா, ஹல் கான ஃபீஹா வசனுன் மின் அவ்சானில் ஜாஹிலியத்தி யோபது, அறியாமை காலத்தை சேர்ந்த வழிபாட்டு சின்னங்கள் ஏதேனும் அங்க இருக்கிறதா?
புவானான்னு சொல்றிய பண்ணி அல்லாஹ்வுக்கு தான் நேர்ச்சை பண்ற, அல்லாஹ்வுக்கு தான் அறுக்க போற. ஆனா அந்த இடத்துல அறியாமை காலத்தவர்கள் வணங்குவாங்களே, ஒரு சிலையோ ஒரு கபரோ ஒரு கொடிமரமோ என்னமாச்சு இருக்குதா அப்படின்னு கேக்குறாங்க. அவர் என்ன சொல்றார்? லா, ஒண்ணுமே இல்ல. அப்புறம் கேக்குறாங்க, ஹல்கான பீஹா ஐதுன் மின் அயாதிஹிம், அவர்களுடைய திருவிழாக்கள் எதுவும் அந்த இடத்துல நடக்குமோ கேக்குறாங்க. விசேஷமா குறிப்பிட்டு செஞ்சிருக்கீங்களப்பா புவானாவை, அங்க ஏதாவது விழாக்கள் ஏதாவது நடத்துவாங்களோ, எருது கட்டு அது மாதிரி ஏதாவது விழாக்கள்.